வந்திருக்கு. இப்போ எப்போ வந்ததுன்னு தெரியல, எங்கே இருக்குன்னு தெரியலை. நான் உள்ளே இருந்தேன், இப்போ தான் வந்து பார்த்தேன். அந்த சைடு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அந்த சைடு பார்த்தேன், மரம் வந்து கிளை பயங்கரமாக ஆடுது. கண்டிப்பாக குரங்கு வந்திருக்கு. அந்த எந்த பக்கம் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதை ஒரு வாரத்துக்கு மேலவே ஆச்சு, குரங்கே வரல. இப்போ இந்த மைனா வந்து பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்கு. அந்த பக்கம் அப்படி ஆடுது போட்டு. இங்கேருந்து வந்து தெரியுது, அந்த பக்கம் கிளை அப்படி வந்து ஆடுது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா குரங்கு தான் ஆடுறதா இருக்கும். சத்தங்க கற்று கற்று பாருங்க, அப்படியே கற்று கற்றுன்னு கத்துது மைனா.